ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐஎன்எம்மில் தலைவர்கள் உருவாதல் கான்செப்டில் ஒவ்வொரு தலைவராக பார்த்துட்ருக்கோம். அதில் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களை பற்றின full detail, school book plus out of book plus exam point of வியூவில் இருக்கிற எல்லா தகவல்களுமே இந்த இடத்துல இருக்கும். பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? வாங்க போகலாம். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 1888லேருந்து 1958 வரை. சரிங்களா? டேட் பார்த்துக்கோங்க, 11/11, இங்கே 22/2. சரிங்களா? இவர் எங்கே பிறந்திருப்பார்னா மக்கா, சவுதி அரேபியாவில். கீழ்கண்டவற்றுள் இந்தியாவில் பிறக்காத தலைவர்களை குறிப்பிடுக அப்படின்னு கூட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எங்கன்னா மக்காவில் பிறந்திருப்பார், சவுதி அரேபியா. சரிங்களா? இவருடைய பெற்றோர் வந்து முகமது கைரூதீன், சேய்கா அலியா. இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருடைய முக்கியமான சிறப்பு என்னென்னா, இவருடைய பிறந்தநாள் தான் தேசிய கல்வி நாளாக கொண்டாடப்படுகிறது. தேசிய கல்வி நாள் என்னைக்குங்க? 11/11 தான் தேசிய கல்வி நாள். சரிங்களா? நெக்ஸ்ட்டு, இந்திய தேசிய இயக்கத்தின் போது அப்போ இருந்த மூத்த தலைவர்களில் குறிப்பிடத்தக்கவர் இவரும் ஒருத்தர். தாதாபாய் நவ்ரோஜி எப்படி மூத்த தலைவர் சொல்கிறோம், அதே மாதிரி அப்போ இருந்த தலைவர்களில் மூத்த தலைவர்களில் இவரும் ஒருத்தர். சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக இருந்தவர் இவர் தான். முதல் கல்வி அமைச்சர் யாருன்னு கேட்டுதான் இவர் தான். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஜாமியா மிலியா அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெற்ற கட்டடம் இருக்குங்க. அதுக்கு அடிக்கல் நாட்டியவர் இவர் தான். உத்தரப்பிரதேசத்தில் ஜாமியா மிலியா. சரிங்களா? ஜாமியா மிலியா கட்டிடத்துக்கு அடிக்கல் நாட்டுவதில் இவர் தான் முக்கிய பங்காற்றிருக்காரு. 1934இல் அலிகாரில் இருந்து புதுடெல்லிக்கு பல்கலைக்கழக வளாகத்தை மாற்றியதற்கு காரணமாக இருந்தவர் இவர் தான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இவர் தம் இளம் வயதில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தம் பத்திரிகையின் மூலம் புரட்சி பண்ணவங்களில், எழுச்சியூட்டியவங்களில் மிக முக்கியமானவர் இவர் தான். கிலாபத் இயக்கத்துக்கு தலைவரானதன் மூலம் மகாத்மா காந்தியடிகளுக்கு மிக நெருக்கமானார். 35வது வயதிலே, இளம் வயதிலே காங்கிரஸோட பிரசிடெண்ட்டாக இருந்தவர். காங்கிரஸ் தலைவராக இளம் வயதில் இருந்தவர். 1923இல் இவருடைய 35வது வயசுலேயே காங்கிரஸோட பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு. இது ஒரு முக்கியமான கேள்விங்க. காங்கிரஸோட பிரசிடெண்ட்டாக மூத்த, அதாவது அதிக வயதில் இருந்தவர்னால் தாதாபாய் நவ்ரோஜி, குறைஞ்ச வயதில் இருந்தவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். சரிங்களா? இளம் வயதில் காங்கிரசின் தலைவராக இருந்தார். மேலும் நீண்ட கால இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தவர் இவர்தான். இது ஒரு யூனிக்கான ஒரு பாயிண்ட். நீண்ட காலமாக இந்திய தேசிய காங்கிரஸோட பிரசிடெண்ட்டாக இருந்தவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். 1940லேருந்து 46 வரைக்கும் ஃபுல்லாக எல்லா இயருமே இவர் தான் பிரசிடெண்ட்டாக இருந்திருப்பார். 1931இல் தர்சனா சத்தியாகிரகம் அப்படின்னு ஒரு சத்தியாகிரகம் நடந்துச்சுங்க. அதில் வந்து முக்கிய தலைவராக இருந்தவரில் இவரும் ஒருத்தர்.
சத்தியாகிரகம் பேர் வந்து தர்சனா சத்தியாகிரகம். ஓகேங்களா? அல் ஹிலால் அப்படிங்கிற உருது மொழி பத்திரிகையின் மூலம் இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக உழைத்தார். அல் ஹிலால் அந்த பத்திரிகையோட பேர் முக்கியம். அல் ஹிலால் இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக உழைத்தார். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், இவர் எழுதிய முக்கியமான படைப்புகள், இவர் எழுதிய நூல்கள்னு பார்த்தீங்கன்னா இந்தியா சுதந்திரத்தில் வெற்றி பெற்றது அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. குபார் இ கக்ஃபீர் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. தாஸ் கிராக் அப்படிங்கிற ஒரு நூல். தார் ஜூமனுல் கரான், அதாவது சாட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க, கரான் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு. தாஸ் கிராக், அடுத்து கக்ஃபீர், இந்த நூல்கள்லாம் இவர் எழுதியிருக்காரு. இந்தியா சுதந்திரத்தில் வெற்றி பெற்றது, இது மட்டும் தமிழில் இருக்குது இந்த பேர், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சுதேசி இயக்கத்தின் போது இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக இருந்தவர். இது ஒரு யூனிக்கான பாயிண்ட். சுதேசி இயக்கத்தில் இருந்திருப்பார். அப்புறம் அந்த 40 to 46 டைமில் இவர் தான் இருந்திருப்பார். இவர் பங்கேற்ற முக்கியமான ஒரு மாநாடுகள்னு பார்த்தீங்கன்னா நஹியத் உல் உலேமா அப்படிங்கிற ஒரு மாநாடு, இந்திய தேசிய முஸ்லீம் மாநாடு, சிம்லா மாநாடு, இதெல்லாம் இவர் முக்கிய பங்காற்றிருப்பார், பங்கேற்றிருப்பார். அரசியலமைப்பின் உறுப்பினராக 1946இல் தேர்ந்தெடுக்கப்பட்டு இடைக்கால அரசாங்கத்தில் கல்வி மற்றும் கலைத்துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றவர் இவர் தான். சரிங்களா? அப்புறம் எந்தெந்த நிறுவனங்கள் உருவாக இவர் காரணமாக இருந்திருப்பார்னா UGC, AUCTE, IIT Kharagpur, இதெல்லாம் இவர் அடிக்கல் நட்டியிருப்பார். இதெல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுங்க. அந்த மூணுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் சுதேசி தயாரிப்புகளை ஊக்குவித்ததில் மற்றும் இந்தியாவுக்கான சுயராஜ்யம் உள்ளிட்ட காந்தியின் கொள்கைக்கு உறுதியளித்தார். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சுதேசி இயக்கத்தின் போது காங்கிரஸ் தலைவராகவும் இருந்திருப்பார். அப்புறம் சுயராஜ்யம் உள்ளிட்ட காந்தியின் கொள்கைக்கு உறுதியளிச்சிருப்பார். UGC, AUCTE, IITக்கெலாம் அடிக்கல் நாட்டியிருப்பார். அல் ஹிலாலுங்கிற பத்திரிகை நடத்தியிருப்பார், உருது மொழியில் நடத்தியிருப்பார். இந்தியா சுதந்திரத்தில் வெற்றி பெற்றதுங்க நூல், கல்வி அமைச்சர், டேட்டு பார்த்தீங்கன்னா 11/11, இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க இவர் சம்மந்தமாக. அடுத்த வீடியோவில் அடுத்த தலைவரை பற்றி பார்க்கலாம். Thank you.